இந்த பக்கம் ஃப்ரீ ஆகிடுச்சு, இப்போ இந்த பக்கம் ஃப்ரீ ஆகுது இல்லை?
ஆமாம், அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நே- இது வந்து ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, அவ்வளோதான்.
அவ்வளோ பத்து நிமிஷம் அஞ்சு பெப் பெப்பர் வாசம் தான் வருது அதிகமாக.
சூப்பராக ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். அதான் பெப்பர் நிறைய போட்டிருக்கேன்.
அதான் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆயிடுச்சு இல்லை? ஓப்பன்.
சரி,
ம் ஸோ குக்கரில் தக்காளி சாதம் குழையாது செய்வது எப்படி? இப்படி தான்.
இல்ல வாய்னா.
கலக்கி பாரு, லைட்டாக கலக்கி பாரு. ஓரத்தில் லைட்டாக கலக்கு கல கல. ஆ, உடையில சூப்பர். வாசம் எப்படி வருது உனக்கு நிறமை?
ஆ, பிரியாணி மாதிரி வருது.
சிக்கன் போட்டால் பிரியாணி வேணான்ட்டாங்க இன்றைக்கி. நீ வேணான்ட்ட. ஆ, நல்லா இருக்கு, சூப்பர்.
காக்கா
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கையெல்லாம் மடிச்சு விட்றோம் பார்க்குறீங்களா? ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பண்ணேன், ஒரு நிமிஷம் இருங்க. சும்மா கமல் சார் மாதிரி, சத்யா கமல் சார் மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பண்ணேன். நல்லா கையெல்லாம் இப்படி மடிச்சு விட்டு, ஒரு காதல் கடிதம் விழி அந்த பாட்டு பண்ணி முடித்தேன். வரும் பாருங்கள் ஷார்ட்ஸ் எப்படி. ஏன்னா சத்யா படத்தில் கமல் சார் இந்த மாதிரி தான் கெட்டப்பில் இருப்பார். சரி பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குன்ட்டு ஷார்ட்ஸ் போடுறேன் பாருங்கள். அப்புறம் என்ன சமையல் இன்றைக்கி? புதன்கிழமை. எங்கள் வீட்டில் சிக்கனும் வேணாம், மட்டனும் வேணாம், மீனும் வேணாம், எறா வேணாம், எதுவும் வேணான்ட்டாங்க. இன்றைக்கி புதன்கிழமை எப்போ சாப்பிடுவாங்க, எதுவுமே வேணான்ட்டாங்க. வெறும் தக்காளி சாதம் மட்டும் பண்ணிவிட்டு முட்டை சண்டை போடுதா ரோஷி ரோஷி சண்டை போடுது பாரு.
ரோஷினிகிட்ட வேற போனேன்.
ஏய் ஏய், இல்லை புதுசாக ஒரு பூனை வந்துச்சுன்னா ரோஷி உள்ளே விடாது, சண்டை போடுது. வெறும் தக்காளி சாதம் பண்ணிவிட்டு முட்டை வேக வச்சு அவிச்சி கொஞ்சம் தொக்கு மாதிரி பண்ணி விட்டலான்னு பார்த்தாங்க. சரி, தக்காளி சாதம் வந்து நான் ஒரு வாட்டி வீடியோ போட்டிருக்கேன். நான் பண்ணுறது ரொம்ப சுமாராக தான் இருக்கும், ஆனால் சிம்பிளாக இருக்கும். என் ஒய்ஃப் சூப்பராக பண்ணுவாங்க. அவங்க சிம்பிளாக தான் பண்ணுவாங்க, பட் டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. சரி, வீட்டில் அரிசிலாம் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணிட்டுட்டேன். அதுக்குன்னு பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ண சொன்னேன். இதை பண்ணிட்டு இருக்காங்க. கட் பண்ணிட்டியா? ஸ்டார்ட் பண்ணுறப்போ சொல்லு. இவங்க எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி சிம்பிளாக பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்டுங்க. இப்போ நீங்கள் பண்ணுறது என்னால் பார்க்க முடியாது, நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு பார்க்கணுன்னு ஆசை. நான் பண்ணுறது நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? நான் பண்ணாமல் நீங்கள் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேவா? நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருந்தால் கமெண்ட் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். ஓகே, இன்னைக்கு வெளியே போகிற வேலை இருக்குது, டி நகருக்கு போகிறோமோ இல்லையா தெரில. குழந்தைக்கு பொம்மை எல்லாம் வாங்கணும். என் பேரன் இப்போ தான் வண்டியோட பேர் ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். என்ன பேர் சொல்லு?
ஆட்டோ ரோட்டில் ஆட்டோ போச்சுன்னா ஆட்டோ இப்போ தான் சொல்ல கற்றுன்னு இருக்கான். அது வருஷம் ஒரு ஆட்டோ வாங்கணும். நான் இங்கே லோக்கலில் பார்த்தேன் முப்பது ரூபா நாற்பது ரூபா ஆட்டோலாம் பிளாஸ்டிக் நல்லா இல்லை. டீனா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் ஒரு ஆட்டோ. அவனுக்கு ஆட்டோ ரொம்ப பிடிக்கும். அந்த ரோட்டில் போகிற ஆட்டோலாம் பார்த்துட்டு அழகாக சொல்லுவான் ஆட்டோன்ட்டு. சரி ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்துட்டு மருமகள் ஏதோ இந்த கேக்கெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது ஏதோ சின்ன சின்ன பர்ச்சேசிங்லாம் பண்ணாங்க. சரி அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு. இப்போ ஒரு தொண்ணூற்றி மூணு புள்ளி ஐநூறு தொண்ணூற்றி மூன்றரை கிலோ இருக்கேன். கொஞ்சம் இடம் கம்மி பண்ணியிருக்கேன்னா என் ஒய்ஃப் சொன்ன மாதிரி ஒரு அண்டாவில் ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்தால் தெரியாது, பாதி அண்டாவை கொட்டினா தான் அந்த அண்டாவில் தண்ணி இல்லைன்னு தெரியும். அந்த மாதிரி இன்னும் ஒரு ஒரு வருஷம் அவனை எடை எடை குறையிறதுக்கு. சரி வாங்க. சில பேர் கமெண்ட்ல சொல்லுவாங்க, டேய் பேசினே இருக்காதுடா வந்த வேலையை பாருடான்ட்டு
யாரு?
சொல்லுவாங்க. சில பேர் சொல்லியிருக்காங்க come to the point. So அந்த கம் டு the point தக்காளி சாதம் சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க ஒரு சூப்பராக ஒரு தக்காளி சாதம் செய்யலாம்.
ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் கம்மியாக தான் சாப்பிட்றதால எண்ணெய் கம்மியாகவே ஊற்றுறேன்.
ஆயிலை குறைத்தால் ஆயுள் நீடிக்கும்.
ம் எத்தனை வயசில் சொல்கிறீங்க?
ரைட். ஐம்பத்தஞ்சு வயசில் சொல்கிறேன், இது நாற்பது வயசில் சொல்லியிருக்கணும். நான் என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கேன்?
அஞ்சு தக்காளி, ரெண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு வந்து இது புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போடவா கொஞ்சோண்டு?
போடு போடு எல்லாத்தையும் போடு.
நீங்கள் திட்ட போகிறீங்க கருவேப்பிலை வருதுன்னு சொல்லிட்டு.
வரட்டும் வரட்டும், நல்லா தான் இருக்கும். வந்தால் நல்லா தான் இருக்கும்.
ம் சரி, கொஞ்சம் தான் கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
கருவேப்பிலை அப்படியே கட்சி நூறு வேண்டியதுதான்.
பிரிஞ்சி இலை ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். இது மட்டும் தான் போட போகிறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வேறு எந்த மசாலா சேர்க்க போகுது.
மசாலா இது
தக்காளி சாதத்தில் திருப்பி நம்ம க மசாலா, கரம் மசாலா, பட்டை எல்லாமே போட்டோம்னா அது பிரிஞ்சி சாதம் மாதிரி ஆகிடும். அதனால் பிரிஞ்சி இலை மட்டும் தான் போட போகிறேன். எண்ணெய் கொதித்ததும் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் இருக்குது, அவ்வளோதான். செஞ்சு வச்சது காலி, இனிமேல் தான் செய்யணும்.
காலியே இது ஃபுல்லாக செஞ்சு வச்சுருந்த வேலை ஆயிடுச்சு.
வந்து புதினாவும் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துருவோம்.
கீழே சண்டை போட்டு ரோசி இன்னொரு பொண்ணு கூட எங்கே இருக்குது சண்டை போடுது காணும். கிளைமேட் அப்படியே திடீர்னு டல்லாகுது பாருங்கள் கிளைமேட்டு. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது லைட்டாக. இன்னும் இந்த மார்கழி முடியல இல்லையா, சில்லுன்னே இருக்குது கிளைமேட்டெல்லாம். ரோசி ரோசி இங்கே தான் இருக்கியா? அப்போனா எங்கே கீழே போய் சண்டை போடுற மாதிரி இருந்துச்சு. தூர் பார் ரோசி, உன்னை பார்த்தா பேசியிருந்தேன். ரோசி இன்னைக்கு கறியெல்லாம் ஒன்றும் கிடையாது, புரியுதா? இங்கே உக்காந்து இங்கே தான் இருக்கு ரோசி. வேறு ஏதோ பூனை கத்தின்னு இருக்கு.
இங்கே வந்துடும் பாருங்க. இந்த சொன்னல இங்கே வந்துடும். கறி இல்லை இன்னைக்கு, அதான் பால் தான் ஊற்றிட்டேன்ல. இந்த தக்காளி சாதம் செய்கிறது வாசனை பிரி பிரியாணி மாதிரி இருக்கு போல இருக்குது. இஞ்சி பூண்டு இது போட்டோன்னா வருது. Wait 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 wait.
தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா கொழைய வதங்கணும். அதில் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம், நல்லா வதங்கிறதுக்கு. கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம் வதங்கிறதுக்கு.
போன ஒன்றரை கிலோ போடு, நல்லா பெருசு.
ஒன்றரை கிலோ நூறுரூவாவா?
ஆ
அவ்வளோ வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது?
எவ்வளோ நல்லா நீட்டாக தலைவர் எங்க தலைவரா ஊற்றி பாரு.
கூட பா நல்லா போடுறேன். நீ தான் இந்தியன் கிரிக்கெட் டீமில் இருக்க வேண்டியது.
நல்லா
துருவா கரெக்டாக போடுறேன்.
நல்லா இருக்குது, அதான்
சரி, ஒரு கிலோ போடுங்க, ஒன்றரை கிலோ போடுங்க, ஒன்றரை கிலோ போடுங்க, போடு.
ஆ ஆ நல்லா இருக்கு சொல்கிறேன் நான்.
நல்லா இருக்கு. ஒன்றரை கிலோ நூறுரூவா. இது ஒரு அன்சீசனில் ஒரு கிலோ இரநூத்தி நாற்பது ரூபா முந்நூறுவா இருந்துச்சுல்ல?
நான் நான் தமிழா போடல, நானூற்றி ஐம்பது ரூபாய் போச்சு.
நானூற்றி ஐம்பது ரூபா. இதோ கீழே வரேன்.
ஆமா,
ஒன்றரை கிலோ பச்சை பட்டாணி நூறுரூவா வாங்கலாமா?
ஆ வாங்கலாம்.
பட்டாணி ஒன்றரை கிலோ நூறுரூவா, ஒன்றரை கிலோ நூறுரூவா பச்சை பட்டாணி.
நல்லா இருக்கு பாருங்க, அதை பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஆக்சுவலாக உடம்பு நல்லா ஃப்ரெஷ் நல்லா இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாங்கலாம்.
பச்சை பட்டாணி ஒன்றரை கிலோ நூறுரூவா, ஒன்றரை கிலோ நூறுரூவா பச்சை பட்டாணி.
ஆமாம்
நாளைக்கு ரெண்டு கிலோ நூறுரூவா போடுவோம், சொல்ல முடியாது.
ஓ, நாளைக்கு ரெண்டு கிலோ நூறுரூவாகுமா? க ஆ ஆமாம் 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 ஆமாம்.
சொல்றான், சொல்றது புரியுதா இல்லையா? கம்மியாக தான். அன்னைக்கு அன்னைக்கு எண்பது ரூபா, ஒரு நாலு நிமிடம் எண்பது ரூபா போட்டான்.
ஆ எப்போ?
ஒரு கிலோ எண்பது ரூபா போட்டான். ஒரு நாலு நிமிடம்.
அப்படியா?
ஆ ஆ
இப்போ ஒன்றரை கிலோ நூறுரூவா. ஸோ நாளைக்கு கம்மியானாலும் வாங்கலாம்.
கம்மியானாலும் ஏறினாலும் ஏறும், சொல்ல முடியாது.
Okay okay okay.
வாயில சூழ்நிலை எப்படி அப்படி தான் போட முடியும்.
ஓ சரி சரி சரி.
ஆ.
பாருங்க, நல்லா குழைய வந்துருச்சு, நல்லா சூப்பராக.
ஆ
இப்போ இது வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், ஏன்னா அது ரொம்ப காரமாக இருக்கும். இது மட்டும் கொஞ்சோண்டு அரை ஸ்பூன், அவ்வளோதான். ஒரே சத்தமாக இருக்கு.
அவர் பேச தான் கேட்கும், நீ பேசுறது தொண்டைக்குள்ளே பேசணும், யாரு கேட்கும்? என்ன போட்டேன்னு கூட தெரியல எனக்கு. ஆக்கா சப்பாச்சா ஆக்கா சப்பாச்சா ஆக்கா பச்சா கொச்சா அவ்வளோ முசு முசுன்னு பேசினேன், உண்மை கேட்கல.
வெறும் மிளகாத்தூள் தானே. அவ்வளோதான்.
போடு.
சரி, கொஞ்சமாக ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு அப்புறமா கூட ஆட் பண்ணிக்கலாம்.
பார்த்தேனே உயிரின் வழியே என்று சொன்னாய் மனமே, எதில் நீ நிறைந்தாய்.
பாருங்க சும்மாவே. ஸோ இப்போ நல்லாவே வந்து வதங்கிடுச்சு. அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது அரிசி இது ஊற வச்ச தண்ணி தான் ஊற்றுறேன்.
எவ்வளோ அரிசிக்கு எவ்வளோ தண்ணி?
ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, அவ்வளோதான்.
வீட்டு அரிசி ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் அரிசி தண்ணி.
அவ்வளோதாங்க.
ரொம்ப ஊற்றினா நல்லா இருக்காது, சாப்பாடு மாதிரி ஆகிடும் குழ குழன்னு. இது வந்து கரெக்டாக இருக்கும்.
குழ குழந்தை கூட சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நல்லா அரிசி கொதி வந்துருச்சு. ஓ சரி, ஒலை கொதி வந்துடுச்சு, எடுத்துக்கலாம். அரிசி போட்டுக்கலாம்.
கொதிக்க ஆரம்பிச்சிச்சேன்.
ஆமாங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் குக்கர் போட்டு விசில் போட்டுட்டு ரெண்டே ரெண்டு விசில் தான், அவ்வளோதான், முடிஞ்சுது.
ம் குக்கரில் தக்காளி சாதம் குழையாமல் செய்வது எப்படி?
இப்படி தான்.
இப்படி வச்சிருச்சு.
சரி, இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம்.
ஆ பண்ணி
பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
எத்தனை விசில்?
ரெண்டு விசில் தாங்க.
இந்த இவனை பிடி. யார் இது? யார் மாதிரி? பாய் கிரி, பாய் கிரி மாதிரி, பாய் பாய். உம்மா கிரி, உம்மா தூக்கினே வச்சுன்றதுனே இவனை. அம்மா ம் அம்மா. வணக்கம் கிரி, வணக்கம் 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 கொனகரே, வணக்கம். குட், வணக்கம். பார்த்தீங்களா?
குட் மார்னிங் தாங்க.
குட் மார்னிங், குட் மார்னிங் கொனகரே. ஆ good morning. Sorry brothers and sister, குழந்தை காமி கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்ச நாள் போட்டோம் வந்துடும். அவன் கை தட்டுறான் பாருங்க. வணக்கம் சொல்கிறது எல்லாம் நான் என்னென்ன பண்ணுறேனோ எல்லாம் பண்ணுவான். அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதாங்க, ரெண்டு விசில் வந்துச்சா.
இப்போ என்ன பண்ணுறேன்?
முட்டை ஃப்ரை பண்ண போகிறேன்.
முட்டை வறுவல்
ஒரு முட்டை பாப்பு குழந்தைக்கு எடுத்து வச்சிடலாம்.
எடுத்து வச்சிரு, குழந்தை எடுத்து வச்சிரு,
இப்போ சாப்பிடுவான்னு நினைக்கிறேன்.
இவன் எடுத்து வச்சிரு.
இந்த இருக்கு.
சாப்பிட்றானா?
ம்
சாமி வரைக்கும் விசில் வரைச்சேன். ஸோ முட்டை வந்து வேக வச்சு ரெண்டு துண்டாக போட்டிருக்காங்க. இதில்
இப்போ இதை வந்து கொஞ்சம் மசாலா போட்டு, மசாலா இல்லை மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீ வீட்டு குழம்புத்தூள், அப்புறம் மஞ்சள் தூள், மிளகுத்தூள்,
பெப்பர். சாமி மாதிரி மாதிரி இங்கிலீஷ் இங்கிலீஷ் இங்கிலீஷ்
அப்புறம் தேவையான அளவு சால்ட், உப்பு கொஞ்சமாக.
ஆட்டோ ஆட்டோ மணி ஆட்டோ மணி ஆட்டோ மணி ஆட்டோ.
செங்கி கண்ணு
ரெண்டு விசில் என்ன விசில்? ரெண்டு விசில் போதுமா? ஆஃப் பண்ணுறது. என்ன மாதிரி விசில் விசில் விசில். இல்லை காய், இல்லை காய். முட்டை கொஞ்சோண்டு
கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்துடலாம்.
ஸோ இதில் நம்ம மசாலா தடவிட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணிடலாம்.
இன்னும் தண்ணி ஊற்றணுமா என்ன?
இப்படியே தடவிடலாம். இல்லை இல்லைங்க, இந்த மசாலா அப்படியே பிடிக்கும்.
திக்காக இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். அதில் இப்படியே தடவிடணும்.
ஓ,
இந்த பேக் சைடில் நம்ம பெரட்டுறப்போ அப்படியே மசாலா வந்துடும் அதில்.
ஒரு தட்டில் வை, எல்லாம் கலந்துரு போகுது.
பரவாயில்ல பரவாயில்ல.
இதே மாதிரி வச்சுரு எல்லாத்துலேயும்.
ம் மசாலா தடவிட்டேன்.
இதெல்லாம் ஸ்டஃபிங் பண்ணிட்டாங்க.
இப்போ கொஞ்சம் மசாலா இருக்குது, அதை நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ அப்படியே போட்டுடலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம இந்த மசாலா இப்படியே இப்படி திருப்பி போட்டுடலாம். இங்கே மேலெல்லாம் மசாலா இல்லைன்னு கிடையாது. இப்போ மசாலா வந்து நான் க இதில் இருக்கு இல்லையா, அதை எடுத்து போட்டு இருங்க இருங்க நான் போடுறேன் இருங்க.
பார்த்து சூடாக இருக்குது.
வழுக்கு ஏன் இந்த பக்கம் போடக்கூடாது, வெடிக்க ஆரம்பிச்சிடும் முட்டை. இப்படி போட்டால் வெடிக்காது.
போகிறப்போ கரெக்டாக போடு. ம், வயிறு ஓடுது இல்லை அது. ஏய்,
எண்ணெய் இருந்தால் வழுக்குது.
நல்லா ஒழுகுது போ.
இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ம், கோந்தை என்கிட்ட கொடுத்துரு. நல்லா வெடி பார்த்துட்டு இருக்கான்.
இப்போ நம்ம இந்த மசாலா எல்லாமே அந்த மேலே படுற மாதிரி ஃப்ரை பண்ணிடலாம். அது வரைக்கும் இருங்க, எண்ணெயில் போடுறேன்ல.
மேலே போடுற மாதிரினா முட்டை மேலே போடுமா கீழே போடுறான்.
இப்போ திருப்பி போடுறப்போ நம்ம இது பண்ணிடலாம்.
போதும் போதும், இருக்கிறது போதும்.
கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த மசாலாலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே ஃபுல்லாக இதாகிடும்.
பக்கம் ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் ஃப்ரீ ஆகுது இல்லை?
ஆமாம், அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் இது வந்து ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, அவ்வளோதான்.
அவ்வளோ பத்து நிமிஷம் அஞ்சு பெப் பெப்பர் வாசம் தான் வருது அதிகமாக.
சூப்பராக ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். அதான் பெப்பர் நிறைய போட்டிருக்கேன்.
அதான் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆயிடுச்சு இல்லை? ஓப்பன்.
சரி,
ம், ஸோ குக்கரில் தக்காளி சாதம் குழையாது செய்வது எப்படி? இப்படி தான்.
இல்ல வாய்னா
கலக்கி பாரு, லைட்டாக கலக்கி பாரு. ஓரத்தில் லைட்டாக கலக்கு கல கல. ஆ, உடையில சூப்பர். வாசம் எப்படி வருது உனக்கு நிறமை?
ஆ பிரியாணி மாதிரியே வருது.
சிக்கன் போட்டால் பிரியாணி வேணான்ட்டாங்க இன்றைக்கி. நீ வேணான்ட்ட. ஆ, நல்லா இருக்கு, சூப்பர்.
காக்கா
ஏய், உள்ளதுக்கு டேஸ்ட்டுக்கு வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படி டீச்சர்றேன்.
देखो खलजेड़ो,
কি সুন্দর সে বা খেড়ারা।
சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
மீரா மீனத்து கேட்க வாங்க சாப்பிட்லாம் நாங்கள் இல்லையா? நிறைய பேர் my comments எல்லாம் பார்த்தியா?
இல்ல பாத்து இனிமேதான் பாக்கணும்.
பாரு, உதிரியாக இருக்குது பாருங்க. தக்காளி சாதம் சாப்பிட்றியா? தக்காளி சாதம் கறி சாதம் சாப்பிட பால் இருக்கு, கொஞ்சம் ஊற்றி விடுறதுக்கு எத்தனை விட்றாங்க, வெயிட் பண்ணு. சும்மா டெஸ்டிங் நல்லா இருக்கான்ட்டு.
பதினஞ்சு பன்னெண்டு நாள் ஆச்சு. பன்னெண்டா பத்து பன்னெண்டு நாள் இருக்கும் ரைஸ் எடுத்து. கன்ஃபார்ம் பத்து நாள் ரைஸ் எடுக்கல. இப்போ ரைஸ் கொஞ்சம் சாப்பிட்றேன், அவ்வளோதான். கோதுமை மாவு இருக்குது, தோசை மாதிரி சப்பாத்தி போட்டுப்பேன். சூப்பர் சமை மாய். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக மசாலாவை போடலாம் அவங்க பார்த்தீங்க இல்லையா, அவ்வளோதான். அடுத்த பார்க்கலாம். Thank you.